வணக்கம் நண்பர்களே. பெண்கள் உடல்நலம், ஆரோக்கியம், அவர்களுக்கு உடல் ரீதியாக மாதவிடாய் காலங்களில் மற்றும் பல சமயங்களில் உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய மருத்துவ கோளாறுகளை சமகால மருத்துவர்கள் எப்படி ஆய்வு செய்கிறார்கள், அந்த ஆய்வின் முடிவில் என்னென்ன வெளியிடுகிறார்கள், இது ஒரு மருத்துவ விழிப்புணர்வு வீடியோக்கள் தான். இந்த வீடியோக்களின் பார்ப்பதன் மூலம் நமக்கு இது போன்ற நோய் வந்துவிட்டதோ என்று யாரும் நினைக்க வேண்டாம். வருமுன் காப்போம் என்ற அடிப்படையில் இந்த விஷயங்களை நான் நம்முடைய tamilzhakamtimes வாசகர்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இது பெண்கள் மட்டும்தான் கேட்க வேண்டும் என்ற அவசியமில்லை, ஆண்களும் இதில் கேட்டு மற்றவர்களுக்கு இதை விழிப்புணர்வு ஏற்படுத்தலாம். அந்த வகையில் சாக்லேட் கட்டிகள், இதை குறித்து அந்த என்ட்ரோமெரியோசிஸ் அப்படிங்கிற ஒரு பெண்களுக்கான ஒரு நோயை குறித்து, அது கொஞ்சம் சற்று ரிஸ்கான நோய் என்பதை சென்ற வீடியோவில் அதை பற்றி நான் பேசியிருந்தேன். அது வருவதற்கான சாக்லேட் கட்டிகள்னு ஒரு காரணம் இருக்குது, அதை குறித்து இன்னொரு வீடியோ போடுறேன்னு சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ தான் இது. ஸோ தொடர்ந்து உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணியிருந்தால் தான் இந்த வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும். சரி, இப்போது சாக்லேட் கட்டிகள், இது பேரில் தான் சாக்லேட் இருக்குது. ஆனால் இதனுடைய உண்மையான அந்த நோயினுடைய தன்மை என்ன என்பது சற்று விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சரி, சாக்லேட் கட்டிகளால் வலி நிறைந்த மாதவிடாய் நாட்களும் குழந்தை பேரின்மை இன்ஃபர்டிலிட்டியும் தொடர் சிகிச்சைகளுமாக வேதனைகள் மட்டுமே இதில் மிச்சமாகும். இது இந்த சாக்லேட் கட்டிகளால். இது ஒரு கசப்பான பேர் தான் சாக்லேட், ஆனால் கசப்பான ஒரு உண்மையை தான் இந்த வீடியோனுடைய ஆரம்பத்திலே நான் குறிப்பிட விரும்புகிறேன். காரணம், மருத்துவர்களுடைய குறிப்புகள் எப்படி இருக்கிறது. அது என்ன சாக்லேட் கட்டி, அது யாருக்கு, ஏன், யாருக்கு, எப்படி ஏற்படுகிறது, அதற்கும் குழந்தை பேரின்மைக்கும் என்ன தொடர்பு, அதற்கான சிகிச்சை முறைகள் என்ன, தடுக்கும் முறைகள் யாவை, இதையெல்லாம் தான் இந்த பகுதியில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். மாதாந்திர சுழற்சி நிகழும் உடல் இயங்கியல் நமக்கு ஏற்கனவே பரிச்சயமான ஒன்று தான். இது மென்சஸ் பீரியட். என்டோமெட்ரியோசிஸ் என்னும் சாக்லேட் கட்டிகளை புரிந்து கொள்ள அந்நிகழ்வை ஒரு முறை நினைவுபடுத்திக் கொள்வது நமக்கு அவசியம். இதை புரிஞ்சுக்கணும்னா ஒரு நினைவு இது பண்ணுறாங்க. என்ன, பொதுவான பெண்ணின் கருத்தரிப்பு உறுப்பான கருப்பை மூன்று சுவர்கள் அல்ல அடுக்குகளால் ஆனது, மூணு சுவர் போன்ற அடுக்குகளால் ஆனது. அதன் வெளிச்சுவர் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், இருந்தாலும் அதை புரிஞ்சுக்கிறதுக்காக இது சின்ன குறிப்பு. பெரிமெட்ரியம் அப்படிங்கிறது வெளிச்சுவர், மெல்லிய இலை போல காணப்படுவதுடன் கருப்பை மீது மற்ற உறுப்புகளின் உராய்வை தடுக்கும் ஒரு லூப்ரிகன் மாதிரி திரவத்தை அது சுரக்குது, அதுதான் வெளிச்சுவர். அடுத்து தசைகளால் ஆன இடைச்சுவரான மயோமெட்ரியம் அப்படிங்கிறது கர்ப்ப காலத்தில் நன்கு விரிவடைந்து உள்வரும் கருவை பாதுகாப்பதுடன் மாதாந்திர சுழற்சியின் போதும் பிரசவத்தின் போதும் நன்கு சுருங்கி மாதவிடாய் உதிரப்போக்கு அல்லது குழந்தை பிறப்பை ஏற்படுத்துகிறது. இது நடுவில் இருக்கக்கூடிய அந்த சுவர். அதுக்கடுத்து கருப்பையின் உட்சுவர், அதான் என்ட்ரோமெட்ரியம். இந்த என்ட்ரோமெட்ரியம்ங்கிறது என்ட்ரோமெட்ரியல் கிளான்ஸ் என்னும் சுரப்பிகள், கிளான்ஸ்னால் சுரப்பிகள், இரத்த நாளங்களாலும் ஆன நீண்ட பரப்பாக உள்ளது. ஹார்மோன்கள் கட்டுப்பாட்டில் இயங்கும் இந்த சுவர், வந்து ஒவ்வொரு மாதமும் தன்னைத்தானே புதுப்பித்து கொண்டு கருத்தரிப்புக்கு தன்னை தயார்படுத்திக் கொள்கிறது. அப்படி கருத்தரிப்பு நிகழும் பொழுது இன்னும் அதிக வளர்ச்சி அடையும் இந்த என்டோமெட்ரியல் கிளான்ஸ் மற்றும் இரத்த நாளங்கள் கரு பதியும் கருத்தரிப்பு நிகழ்வை எளிதாக்கி அதன் பிறகு கரு வளரவும் விரிந்து இடமளிக்கிறது. இதுதான் அந்த உள்ள இருக்கிற அந்த கடைசி சுவர், உட்சுவர். அதே சமயம் கருத்தரிப்பு நிகழாத போது என்டோமெட்ரியத்தின் ஸ்பாஞ்ச் போன்ற சதைப்பகுதியும் சுற்றிலும் உள்ள இரத்த நாளங்களும் உள் சுவரிலிருந்து பிரிந்து மாதவிடாய் உதரப்போக்காக வெளியேறுகிறது. இதுதான் இதை புரிஞ்சுக்கிறதுக்கு, இந்த என்ட்ரோமெட்ரியல் புரிஞ்சுக்கிறதுக்கு. இந்த உதரப்போக்கத்தை தான் என்ட்ரோமெட்ரியத்தின் இரத்த நாளங்களில் உள்ள பிராஸ்டாகிளாண்டின்ஸ் என்னும் வலியூக்கிகள் ஏற்படுத்துகின்றன என்றால் முழுமையான வெளியேற்றத்தை மயோமெட்ரியத்தின் சுருங்குதல், அதாவது ஏற்கனவே சொன்ன அந்த நடுவில் இருக்க சுவர் சுருங்குதல் நிறைவுபடுத்து. இது நிறைய நான் வந்து medical name and biological name சொல்லிகிட்டு இருக்கேன். இதை நீங்கள் நான் முதல்ல சொன்னதை வச்சு கணக்கில் வச்சு ஒரு கற்பனையில் உருவப்படுத்தி பார்த்துக்குங்க, ரைட்டுங்களா? முழுமையான வெளியேற்றத்தை மயோமெட்ரியத்தின் சுருங்குதல். இந்த இயல்பு நிகழ்வு ஒவ்வொன்றிலும் எந்த ஒரு மாறுதல் நிகழ்ந்தாலும், இது வரைக்கும் நம்ம சொன்ன அந்த நிகழ்வுகள் இப்போ வரிசைப்படுத்தி சொன்னோம் இல்லையா, இதுலேருந்து எந்த ஒரு மாறுதல் நிகழ்ந்தாலும் நிச்சயம் பாதிப்புகள் ஏற்படும்னு நமக்கு இதில் புரிஞ்சுக்கும். ஏன்னா இது எது, இது இது என்ன பண்ணுது, இது என்ன பண்ணுது, இது என்ன பண்ணுது, மூணும் பண்ணதுக்கப்புறம் இதில் என்ன ஒரு மாற்றம் இருந்தாலும் நமக்கு பாதிப்பு தான். இதில் மேற்சொன்ன எண்டோமெட்ரியல் கிளான்ஸ் தாம் இருக்க வேண்டிய உள் சுவரில் இல்லாமல் கூடுதலாக பிற உறுப்புகளில் படியும் நிலையத்தான் எண்டோமெட்ரியோசிஸ், ஏற்கனவே நம்ம போன வீடியோவில் அதை சொல்லியிருந்தோம், என்ன அழைக்கிறோம் மருத்துவர்கள் அதை தான் சொல்கிறாங்க. அப்போ இதனால் இதுக்கு தான் சாக்லேட்னு பேர். என்ன அதாவது எண்டோமெட்ரியல் சுரப்பிகள் கருப்பையை தாண்டி சினைப்பையில் இருக்கும் நமது கசப்பான சாக்லேட் சிஸ்ட் நிலை, இந்த சாக்லேட் கிஸ்ட் அப்படின்னு சொல்கிற என்றால் கருப்பையின் தசைகளான மயோமெட்ரியத்தில் தங்கி கருப்பை பாதிப்புகளை ஏற்படுத்துவது தான் அடினோமைசிஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ரைட். குறிப்பாக நீங்கள் நல்லா கூர்ந்து கவனிச்சிங்கன்னா அது நல்லா புரியும். நான் முதல்ல சொன்ன அந்த நிகழ்வுலாம் பார்த்தீங்கன்னா இந்த என்ட்ரோமைசிஸ் சினைப்பை தவிர கருப்பையின் வெளிச்சுவர், சினைக்குழாய்கள், கருப்பைக்கும் மலக்குடலுக்கும் இடைப்பட்ட இடம், சிறுநீரகப்பை, பெருங்குடல், மலக்குடல் மற்றும் சுற்றியுள்ள தசை நாண்கள், குறிப்பாக கருப்பை இறக்கத்தை தவிர்க்கும் யூட்ரோசெக்ரல் லெகமெண்ட்ஸ் என்னும் அருகிலுள்ள உறுப்புகளிலும் வெகு அரிதாக சிறுகுடல், நுரையீரல், மூளை, பிறப்புறுப்பு பாதை மற்றும் அறுவை சிகிச்சை தழும்புகள் ஆகியவற்றிலும் ஏற்பட்டக்கூடும். இது இந்த எண்டோமெட்ரியோசிஸ்ங்கிறது பரவல் இந்த இடத்துல எல்லாம் வரும்னு சொல்கிறாங்க.
இது புரியாதவங்க திரும்ப ரிவைண்ட் பண்ணி கேட்டுக்கங்க. இயல்பாக இருக்கும் இடத்தை விட்டுவிட்டு எண்டோமெட்ரியல், அதாவது அது எங்கே இருக்கணுமோ அங்கே இருக்காமல் எண்டோமெட்ரியல் சுரப்பிகள் வெளியே காணப்படும். இவை ஏற்படுத்தும் பாதிப்புகளையும் நம்மால் எளிதில் புரிந்து கொள்ள முடியும். அதாவது ஒவ்வொரு மாதமும் கருப்பையின் உள்சுவரிலிருந்து பிரியும் எண்டோமெட்ரியல் திசுக்கள் மாதவிடாயின் போது பிறப்புறுப்பு வழியாக உதர போக்காக வெளியேறி விடுவதைப் போல மற்ற உறுப்புகளிலும் படியும் எண்டோமெட்ரியல் சுரப்புகள் மற்றும் அதன் உதிரம் வெளியேறுவதற்கு வழி இல்லை. நல்லா புரிஞ்சுக்கங்க, அந்த எண்டோமெட்ரியல்ங்கிறது எப்படி வேலை செய்யுதுங்கிறது. வழியில் அந்தந்த இடங்களே தங்கி நின்று விடுகிறது, வெளியே வராமல். அப்போது சினைப்பைகளில் இந்த நாள்பட்ட இரத்தம் மற்றும் திசுக்கள் தொடர்ந்து தேங்கும் பொழுது அங்கு அழற்சி ஏற்படுத்துவதுடன் ஒவ்வொரு மாதமும் தேங்கும் இரத்தம் பழுப்பு நிறத்தில் ஒரு கட்டியாக சாக்லேட் போல தோற்றமளிப்பதைத்தான் சாக்லேட் சிஸ்ட் அப்படின்னு அழைக்கிறார்கள் மருத்துவர்கள். மற்ற உறுப்புகளிலும் இந்த சுரப்புகள் ஒவ்வொரு மாதவிடாய் சுழற்சியின் போதும் அந்த உறுப்புகளில் தொடர் அழற்சி வினையை ஏற்படுத்துவதால் நோய் அறிகுறிகளையும் பல்வேறு பாதிப்புகளையும் ஏற்படுத்துது. தெரிஞ்சுக்கங்க. பொதுவாக 15லேருந்து 40 வயதுக்கு பெண்களை தான் 7லேருந்து 10% இந்த பாதிக்கின்ற நோய் எண்டோமெட்ரியோசிஸ் நோய். காரணத்தை ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்ல முடியாதுன்னு தான் மருத்துவர்கள் சொல்கிறாங்க. அப்போது சிறு வயதில் பூப்படைந்தவர்கள், குறைந்த இடைவெளியில் ஏற்படும் மாதவிடாய் சுழற்சி உள்ளவர்கள், அதிகப்படியான உதரப்போக்கு இருக்கிறவர்கள், அதிக நாள் நீடிக்கும் உதரப்போக்கு, கருப்பையில் பிறவி குறைபாடுகள், குடும்பத்தில் தாய் அல்லது சகோதரிகளுக்கு இதே பாதிப்பு இருப்பது, ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன்கள் அதிகமாக இருக்கும் நிலைகள், உடல் பருமன், சுற்றுச்சூழல் மாசு போன்றவற்றை இது ஒரு ஹிடன் ஃபேக்டர்ஸாக பார்க்குறாங்க. அதே சமயம் தாமதமான பூப்படைத்தல், கருத்தடை மாத்திரைகள் அல்லது புரொஜெஸ்ட்ரான் கருத்தடை சாதனங்கள், கருத்தரிப்பு மற்றும் பாலூட்டுதல் போன்றவற்றில் இந்நோயும் அதன் பாதிப்புகளை குறைவாகவே காணப்படுகிறது. இப்போ இந்த பிரச்சனை எப்படி ஏற்படுது, குழந்தைமைக்கு காரணமானது ஏன், தீர்வுகள் இருக்கா அப்படிங்கிறத ஏற்கனவே நான் முந்தைய வீடியோவில் வெளியிட்டிருக்கேன். அந்த எண்டோமெட்ரியோசிஸ் பாதிப்புகள் என்னங்கிறது நீங்கள் கட்டாயம் அதை பார்த்தா தான் இந்த வீடியோ உங்களுக்கு புரியும். இது எல்லாமே மருத்துவ விழிப்புணர்வு வீடியோக்கள் தான். இதில் ஏதாவது உங்களுடைய சந்தேகங்கள் இருந்தால், உங்களுக்கு தனிப்பட்ட சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் தாராளமாக உங்களுடைய மருத்துவரை அணுகுங்கள். இது ஒரு ஜெனரல் மெடிக்கல் அவேர்னஸ். இது போன்ற நோய்கள் வருகிறது. இதை முடிந்த வரைக்கும் நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா என்னுடைய சேனல் வளர்ச்சி அடையுது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இதை ஷேர் பண்ணும்போது ஒரு மருத்துவ விழிப்புணர்வாவது ஏற்படும். வருமுன் காப்போம் என்பதுதான் இதனுடைய நோக்கம். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திப்போம். இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.